Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் அனுபவிக்கும் வலி PAIN ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்துகிறது. ஆதார வசனம் மீகா நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரியைப் போல அம்பாயப்படு, வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளியில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய். அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். கர்த்தரின் கண்மணிகளே, இயேசு தான் சகல வலிகளையும் வேதனைகளையும் பாடுகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் நிந்தைகளையும் நமக்காக ஏற்றுக்கொண்ட இயேசு தம் பரிசுத்த இரத்தம் கொட்டப்பட்டால ஒழிய மனுமக்கள் விடுதலை, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை ஆக முடியாது என்பதை இந்த லாபத்தை மனதில் வைத்து இனி வரும் பலன்மேல் நோக்கம் உள்ளவராய் சகலத்தையும் சகித்தார். நம் ஒவ்வொருவருக்காக தாம் மரணத்தை ருசி பார்த்தார். ஆ, பாவத்தின் சம்பளம் மரணம், அதிலிருந்து நமக்கு விடுதலை. இரண்டாம் மரணம் நமக்கு இல்லை. மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து நம் ஜீவனை மீட்டுக்கொள்ளும் சிலாக்கியத்தை சிலுவையில் சம்பாதித்து கொண்டார், வைத்தார். இப்படி தாமே நமக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டவர் இப்போது நம்மை பார்த்து, பிரசவ ஸ்திரியைப் போல வேதனைப்படு, அந்த வலி உனக்கு இப்போது இருக்கட்டும் என்று ஏன் சொல்லுகிறார்? அழைக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளை யாவருக்கும் வலிகள் உண்டு, உபத்திரம் உண்டு. இது ஒன்று நன்மையை பிறப்பிக்கும் அல்லது மகிமையை கொண்டு வரும். நன்றாக கேளுங்கள், நம்முடைய வேதனை வீணாக ஒன்று போகாது. நம்ம கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் பதில் கொண்டு வரும், நன்மையை கொண்டு வரும். இல்லாவிட்டால் தேவன் மகிமைப்படுவார். இரண்டையும் சேர்த்தும் கொண்டு வரும். நாம் இந்த பொல்லாத உலகத்தில் தான் வாழ்கிறோம். எத்தனை சத்தியத்தை நாம் கேட்டாலும் தேவனுடைய வழி, பாதை என்பது ஒன்று உண்டு. அது நேர்வழி, சரியான பாதை, நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தும் பாதை, லாபத்திற்கு நேராக, ஜெயத்திற்கு நேராக, சுகத்திற்கு நேராக வாழ வைக்கும் வழி, சாட்சியாக நம்ம நிறுத்தும் பாதை என்பதை நாம் அறிந்திருந்தும் பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஆகிலும் இதிலும் வேதனைகள், பாடுகள் உண்டு. ஏன்? இதுதான் கர்த்தர் தெரிந்தெடுத்த வழியாயிற்றே, பின்ன எப்படி பாடுகள், தடைகள், துன்பம் வரலாம் என்பது நம்முடைய கேள்வி. அவரே போட்ட பாதையாக இருந்தாலும் உண்டு. எதற்கு? எதற்கு என்றால் நம்மை ஸ்திரப்படுத்துவதற்காக. குழந்தைகளுக்கு நாமே தானே தடுப்பூசி போடுவதற்கு கொண்டு போகிறோம். அந்த பீரியடெல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டு டாக்டர் சொன்னபடி ஒன்று விடாமல் கொண்டு போய் போடுகிறோம்.
பிள்ளை வலியால் துடிக்கும். இதை பார்க்க நம்மால் முடியாது. ஆனாலும் போடுகிறோமே, எதற்கு? இந்த வலி, இந்த PAIN பின் காலத்தில் போலியோ மற்ற அம்மை இன்னும் தொற்று நோய்கள் என் பிள்ளையை தாக்கக்கூடாது, தாக்காது என்பதற்காகத்தானே ஒன்று விடாமல் செய்கிறோம். அப்படித்தான் பாதையில் சோர்ந்து போய்விடக்கூடாது. நம்மளை சோர்வு செய்கிற ஒரு பிசாசு கூடவே வருகிறான் என்பதை அவர் அறிவார். என் பிள்ளை பொய்யில் மாட்டிக்கு கொள்ளக்கூடாது. சின்ன சின்ன காரியத்திற்கு மனமடிவு ஆகிய கூடக்கூடாது, டென்ஷன் ஆகிக்க கூடாது, பதட்டப்பட்டு பேசிவிடக்கூடாது. ஆத்மாவிலே பலப்பட வேண்டும், விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கும் வரை நிந்தை, அவமானம், உதாசீனம், அலட்சியப்படுத்த எல்லாம் உண்டு. இது நம்மை உட்கார வைத்து விடக்கூடாது. அதை இடது கையாலும் வலது கையால் தட்டிவிட்டு கொண்டு என் பிள்ளை நடக்க வேண்டும் என்பதற்காக நம்மை இந்த அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியாக, இந்த வேதனையின் பள்ளத்தாக்கின் வழியாக நடத்துகிறார். பவுலுடைய பாடுகள், வலிகள் திருச்சபைகளை ஸ்தாபிக்க உதவியது. யோபுடைய வலிகள், பாடுகள், வேதனைகள், அவமானங்கள் இரட்டத்தனையாக பலன் பெற உதவியது. யோசேப்பினுடைய அவமானம், தலைகுனிவு, பாடுகள் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறி வழிவகுத்தது. அவனை அந்நிய தேசத்திலே உயர்த்தி வைத்தார். யோவான் பதினாறு இருபது சொல்கிறது, இயேசு சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமும் சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இதில் இந்த ஆனாலும் தான் ரொம்ப முக்கியம். நாம் வேதனைப்படும் போது, ஒரு நஷ்டம் அடைந்திருக்கும் போது மக்கள் நம்முடைய வெளியே வெளியே வந்து பேசுவார்கள், நமக்கு அனுசரணையாக இருப்பது போல பேசுவார்கள். இதே மக்கள், இதே நண்பர்கள், இதே உறவுகள், நீங்கள் ஒரு வீடு வாங்கிவிட்டாலோ, ஒரு கார் வாங்கிவிட்டாலோ, ஒரு பிள்ளைக்கு நல்ல காலேஜில் அட்மிஷன் ஆகிவிட்டாலோ, அல்லது ஒரு புதிய ப்ராஜெக்ட் எடுத்து அதில் முன்னேறி சக்ஸஸ்ஃபுல் ஆகிவிட்டாலோ, பாராதது போல போவார்கள், மூஞ்சி தூக்கி வைத்து கொண்டு போவார்கள், பேச மாட்டார்கள். இதுதாங்க உலகம். இந்த உலகத்துக்காக நாம் அப்படி அடிபடுகிறோம். அவர்களால் உங்களது மேன்மையை, உயர்வை சகித்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட உலகத்தை சட்டை பண்ணாதீர்கள். நீங்கள் செய்த தவறினாலோ, அஜாக்கிரதையாக இருந்ததாலோ, தவறான ஆலோசனைப்படி நடந்ததாலோ, அல்லது சத்துரு போட்ட வலையில் பொய்யில் மாட்டிக்கொண்டதாலோ, சூழ்நிலைகள் சிக்கிக்கொண்டதாலோ, எந்த வலியோ எந்த பெயினோ வேதனையோ கர்த்தர் ரகம் பிரித்து பார்த்து இது உன்னால தானே, இது அவனால தானே, நீங்களே பார்த்துக்குங்க என்று சொல்வதே இல்லை. மறுபடியும் இப்படி சிக்கிக் கொள்ளாதவாறு இருக்க உணர்த்துகிறார், ஆலோசனை தருகிறார், கிருபை தருகிறார். அந்த பாடத்தை மறக்காமல் இருக்க இருதயத்தில் வைக்க உதவுகிறார். வெளியே வர எந்த வழியை நீங்கள் ரகம் பிரித்தீர்களோ அதையெல்லாம் இல்லாமல் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் மக்களை இதை சட்டை செய்யாமல் மறந்து விடுவதற்கு காயங்கட்டி குணப்படுத்துகிறவர்.
கேட்டீர்களா? நன்மையாக மாற்றி தருவார். ரோமர் எட்டு இருபத்தெட்டு இதைத்தானே சொல்கிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிற. சகலமுங்க, அந்த சகலத்துக்குள்ளே நீங்கள் என்னென்ன கேட்டகரி போட்டாலும் சரி, அதை நன்மையாகத்தான் மாற்றி தருவார். இது உனக்கு ஒரு வேணும், இது நீதானே செஞ்ச. அது மனிதர்கள், தகப்பன் அப்படி சொல்வதில்லை. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டை வாசித்து பாருங்கள். மறுபடியும் பிரசவ ஸ்திரீயை பற்றித்தான் சொல்லுகிறார். அவள் படும் வேதனை சொல்ல முடியாது. ஆனால் பிள்ளை பிறந்ததும் அவள் பட்ட வேதனைகள் வலிகள் எல்லாம் ஒரு நொடியில் மறைந்து சந்தோஷம் ஆனந்தம் பிறக்கிறது. அப்படித்தாங்க, அப்படித்தான் உங்களுக்கு வரும். நான் செய்த பாவத்திற்கு தவறுக்கு நான் அனுபவித்தான் ஆக வேண்டும் என்று நீங்களே உங்களுக்கு தீர்ப்பு எழுதி கொள்ளாதீர்கள். செய்திருக்கிறோமில்ல, அப்புறம் அனுபவிக்கணும் இல்லை சொல்லாதீர்கள். மன்னிப்பார். அப்படியெல்லாம் அனுபவிக்கிறான் தான் நாங்கள் ஒரு மணி நேரம் கூட இந்த உலகத்தில் வாழ முடியாது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்தவர்கள் தாம். ரட்சிக்கப்பட்ட பின்னும் நாம் தவறுகிறோம். எதுவாக இருந்தாலும் இந்த வலிக்கு பெயினுக்கு பின்னால் பெரும் நன்மையை காண்பீர்கள். எலியா பெரிய தீர்க்கதரிசி, அக்கினியை வானத்தில் இறக்கிறவன், நானூற்றி ஐம்பது பாகால் தரிசியை கொன்று போட்டவன். இதை கேள்விப்பட்ட யேசபேல் ஆகாபினுடைய மனைவி, நான் பிராணனுக்கு பிராணம் உன்னை வாங்காமல் விட மாட்டேன், நாளைக்கு இந்நேரம் நீ க்ளோஸ் அப்படின்னாள். அதை கேட்டு பயந்து விட்டான். அந்த வார்த்தை அவனை பயப்படுத்தியது. நான் சாகிறேன் என்று போய் சூரச்செடிகள் படுத்து கொண்டான். அவனுக்கு அப்படி ஒரு வேதனை. ஆண்டவர் விட்டுட்டாரா? தேடி வரலையா? ஆகாரம் கொடுக்கலையா? மூன்று பெரிய ஊழியங்களை கொடுத்து அவனை நிலை நிறுத்தலையா? அவன் சாவையே காணவில்லைங்க, எடுத்துக்கொண்டாருங்க. ஆனால் அவன் மூலம் சொல்லப்பட்டது, யேசபேலுக்கு சொல்லப்பட்டது ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்தை நிறைவேறியது. ஒன்பது பத்து அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். திட்டினாரா? இல்லையே. மூன்று ஊழியங்களை கொடுத்தாரே. யோசேப் சொப்பனம் கண்டான், ஆர்வ கோளாறுல சொல்லிவிட்டான். அதனால் சகோதரர்கள் பகைத்தார்கள், விட்டு போட்டார்கள். அவனுக்கு வலி வேதனை. வீட்டை விட்டு பிரிந்தான், அந்நிய தேசத்திற்கு போனான், ஜெயிலுக்கு போனான். செய்யாத குற்றத்துக்கு எங்கே போனாலும் அவனுக்கு வலிங்க, சின்ன பிள்ளை. ஆனால் ஆண்டவர் கடிந்து கொண்டாரா? நீ ஏன் சொப்பனத்தை சொன்னாய் என்று கடிந்து கொண்டாரா? பாடத்தை கற்றுக்கொண்டான், பாடத்தை கற்றுக்கொண்டான். அப்படித்தான் நமக்கும் நன்மையாக மாற்றி கொடுக்கவில்லையா? வெற்றியை கொடுக்கவில்லையா? யாக்கோபு சகோதரன் ரெண்டு விஷயம் ஏமாற்றினான். அது எல்லாருக்கும் தெரியும் தவறுது என்றுதான். ஏமாற்றப்பட்டவனுக்கும் வலித்திருக்கும், இவனுக்கும் வலித்திருக்கும். ஐயோ இப்படி நம்ம பண்ணிட்டோமேன் ஓடி போகிறான். மாமனார் வீட்டுக்கு போகிறான், மாமா வீட்டுக்கு. அங்கு இவன் ஏமாற்றப்படுகிறான். பத்து விசை சம்பளத்தை மாமனார் மாற்றுகிறான். இந்த பெண்ணை தருகிறேன்னு சொல்லி மூத்த பெண்ணை கொடுத்து விட்டான். இப்படி ஏராளம்.
ஆனால் ஆண்டவர் அவர் மட்டும், கர்த்தர் மட்டும் என்னோடு இராவிட்டால் என்னை நீ வெறுங்கையாய் அனுப்பியிருப்பாய் என்று யாக்கோபே அவருடைய மாமன்களை சொல்லுகிறார். அப்படி ரெண்டு பரிவாரங்களோடு கொண்டு வரவில்லையா? அன்பர்களே, மக்களே, நொந்து கொள்ளாதீர்கள். இது கொஞ்ச நேரத்துக்கு தான், பிரசவ வலியைப் போல. அப்புறம் சந்தோஷம் காண்பீர்கள். உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு. நீங்களே உங்களை குற்றப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அது எதனால் வந்த வலியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் பரிகாரி இயேசுதான், நிச்சயம் செய்வார். ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் எதனால் இந்த பெயினை அனுபவித்தாலும் நாங்கள் கூப்பிடும்போது அழுகும்போது உடனே வந்து விடுதலை கொடுத்து இக்கட்டுகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி நன்மையாக மாற்றி கொடுக்கிற அந்த தாய் உள்ளத்திற்காக அன்பிற்கு ஸ்தோத்திரம். தீமையை நன்மையாக மாற்றுகிறவரே, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி தருகிறவரே, அழுகையை சந்தோஷமாக மாற்றி தருகிறவரே, உம்மையே பிடித்து கொண்டோம். உம்முடைய அன்பிலே நடக்க கிருபை தாரும். தாழ்விலும் வாழ்விலும் நீரேதான். இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கில் சீக்கிரம் எங்களை வெளியே கொண்டு வாரும். எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீர் இரக்கம் செய்யும் வரைக்கும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். இயேசுவே நாமத்தில். இன்றைய சிந்தனைக்கு இந்த வலி, இந்த PAIN பாடுகள் கொஞ்ச காலம்தான். இதிலும் தேவன் கிருபை தாங்கி வழி நடத்துகிறது எனக்கு புரிகிறது. இதன் பின் நான் நன்மையை காண்பேன், கர்த்தரை மகிமைப்படுத்துவேன் என்னாலும். ஆமேன். ஹல்லேலூயா.